வணக்கம்.
வணக்கம்.
நேற்று திருமாவளவன் அவர் பிறந்த நாள்.
ஆமா
அது பார்த்தீங்கன்னா மகளிரில் ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, வழக்கறிஞர் அவர்.
ஆமா,
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதோ கையிலே வச்சிருக்கேன், இதோ கையிலே வச்சிருக்கேன். பார்த்தேன், நானும் பார்த்தேன். அண்ணன் திருமாவளவனுடைய பிறந்த நாள், அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. திருமாவளவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாம் தமிழர் சார்பாக, மகளிர் சார்பாக. இதை வந்து நாங்கள் நிறைய முறை சொல்லிட்டோம், ட்விட்டரில் போட்டிருக்கோம், ஃபேஸ்புக்கில். இங்கே பாருங்க, அவர் பிறந்த நாளில் ஒரு என்ன சொல்றது, ஒரு கவிஞரும் கிடையாது, அவ ஒரு பேச்சாளரும் இல்லை, ரெண்டாம் தர பேச்சாளராக ஒரு திருமாவளவன் அண்ணனை வாழ்த்த வந்தது போல தெரியல. அந்த இடத்துல வந்து எங்க அண்ணனை ஒப்பிட்டு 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 இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமா இல்லையா? அவ கேக்குறா, தமிழகத்தின் நவீன கோமாளியா. இப்ப கோமாளி யாரு? நீயா எங்க அண்ணனா? நீ போய் உங்க அண்ணனை வாழ்த்து, வழிமொழி, அவரை காலில் உழுவு, ஆசீர்வாதம் வாங்கிக்க, கேக்கு வெட்டி சாப்பிடு, என்ன வேணா பண்ணிட்டு நீ கூத்தாடிட்டு போ. உன்னை யாரும் நாங்க வந்து எதுவும் கேட்கல, சரியா? அந்த மேடையில போயிட்டு அந்த மைக்ல சீமான் அண்ணனை தாழ்வுபடுத்தி பேசணும்னு உனக்கு என்னடி அவசியம் வந்துச்சு? நீ எதுக்குடி எங்க அண்ணனை வந்து இழுக்கிற அந்த இடத்துல? உன் அண்ணனை வாழ்த்துறது கூட எங்க அண்ணன் தான் உதாரணமா. ஏண்டி தடுக்கி விழுந்தா சீமான், தட்டெடுத்தா சீமான், நீங்க பிச்சை வாங்குறதுக்கு சீமான் பேர சொல்லிதான் பிச்சை வாங்குறீங்க. எல்லாத்துக்கும் சீமான் தேவைப்படுறாரு. காரணம், அவர் வந்து எல்லாரையும் முந்திக்கிட்டு போய்கிட்டு இருக்காருங்க. அது வந்து இவங்களால தாங்க முடியல. எப்படியாச்சும் தடை பண்ணணும், இவரை நிறுத்தணும்னா இவங்களும் அடிச்சு பாக்குறாங்க, எங்கெங்கயோ அடிச்சு பாக்குறாங்க, யாரெல்லாம் வச்சு அடிச்சு பாக்குறாங்க. எத்தனை பொம்பளை வந்தாலும் ஒன்னும் அசைக்க முடியாது. எங்கள் சீமானா அசைக்க முடியாது, நாம் தமிழர் கட்சி அசைக்க முடியாது. தேவையில்லாத அந்த பொம்பளை மேடையில ஏறிக்கிட்டு ஒரு பிசுறுன்றா இவ. இவரு பிசுறுனா நீ என்னடி மசுராடி நீ? ஏண்டி நீ வந்து எங்க அண்ணனை பார்த்து பிசுறுன்ற, நீ வந்து நவீன கோமாளிலே உன்னை பார்த்தா கோமாளி மாதிரி இருக்கிறி. என்ன திருமாவளவன் அண்ணா ஒரு கோமாளி மாதிரி பேசுறா. உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய கழக தொண்டர்கள் மட்டுமல்ல, நாம் தமிழர் பிள்ளைகளை அங்க உள்ள உட்கார்ந்துருக்காங்க, அனைத்து கட்சியிலிருந்து வந்திருக்காங்க உங்களை பாக்குறதுக்கு, உங்களை வாழ்த்து சொல்றதுக்கு. அந்த சபை நாகரிகம் கூட தெரியாத ஒரு தற்குறியாக அந்த மைக்கை பிடிச்சிட்டு என்ன வேணா பேசலாங்கிறதுக்காக எங்கள் அண்ணன் சீமானை பிசுறுங்கிறா, ஆமைக்கறி தின்னாராம், பிரபாகரனை வந்து கேவலப்படுத்தினாராம், இவர் வந்து திரள் நிதி பெரட்டுறாராம். இது உங்க கட்சியில நடக்கலையா என்ன? நீங்க திரள் நிதி வாங்குறது இல்லையா? இவளே உங்கள்கிட்ட நிதி வாங்கதான் மைக்கில் கத்திட்டு கிடக்குறான், அது தெரியுது எங்களுக்கு. இவளெல்லாம் கொஞ்சம் கண்டிச்சு அதட்டி வைக்காம நீங்களும் சேர்ந்து கை தட்டுறீங்க. என்ன அண்ணா, என்ன அண்ணா இது? அண்ணா, உங்களை உட்கார வச்சுக்கிட்டு உங்களுக்கு நேரா மற்ற கட்சி தலைவர்களுக்கு மத்தியில, அனைத்து தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு லேடி மேலே ஏறி நின்னுகிட்டு எங்க சீமான் அண்ணனை தரைக்குறைவாக பேசுறாங்க. இதை நீங்க ஒரு தலைவரா இருந்து நீங்க கண்டிக்கணுமா இல்லையா? அவங்கள அந்த பேச்சை வந்து நீங்க அது வேணான்னு சொல்லணுமா இல்லையா? நீங்களும் சேர்ந்து கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னைக்காவது ஒரு முறையாவது எங்கள் சீமான் அண்ணன் மேடை எத்தனை மேடை பேசியிருக்காரு, ஒரு மேடையிலேயாவது திருமாவளவன் அண்ணனையோ நம்ம அன்புமணி ராமதாஸையோ அவருடைய மகனையோ யாராவது எடப்பாடியோ தரைக்குறைவா நாங்க பேசினது இல்லையா? அரசியல் இருக்கும் குறைகளை மட்டும்தான் எங்க அண்ணன் சுட்டி காட்டுவாரு. இது இப்படி இல்லை, இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி ஊழல் நடக்குது சரி பண்ணுங்க, இதைதான் சொல்ல. யாரையும் தனிப்பட்ட விமர்சனம் எங்க அண்ணன் பண்ணதில்லை. நாங்களும் யாரையும் தனிப்பட்ட முறையில பேசினதில்லை யாரையுமே. அப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில சீமான் அண்ணனை மட்டும் குறிப்பிட்டு ஒரு கவிதை எழுதிக்கிட்டு வந்து வாசிக்கிறா. ஒரு ஒரு வரியிலையும் உங்களை சொல்றதுக்கு முன்னால சீமான் அண்ணனை சொல்றான். அவர் வந்து புலி, நீங்கள் சிறுத்தை. அப்ப யாரு முன்னாடி வர்றாங்க? புலிதான் முன்னா வருது, சிறுத்தை பின்னாடி வருது. உண்மையிலே அந்த பொம்பளை வந்து உண்மையிலே உங்களை பாராட்டி பேசுதா எங்களை பாராட்டி பேசுதா தெரியல. என்ன நீங்களும் வந்து உழைச்சிருக்கீங்க, நீங்களும் பாடுபட்டிருக்கீங்க. நாங்க உங்க மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம்னா நாங்க வந்து உங்களை வந்து எந்த மேடையிலையும் உங்களை தரைக்குறவா பேசினதில்லை. ஆனால் உங்களுக்கு நேரா ஒரு பெண் வந்து நின்று இவ்வளவு அவமரியாதை ஒரு கவிதை எழுதும் போது அதை நீங்க வந்து வேணான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையாண்ணா? எப்படி நீங்க ஊக்குவிப்பீங்க அதை? ஆனா எங்க பிள்ளைங்க வந்து உள்ள உட்கார்ந்துருக்காங்கன்னா, உங்க நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, என்ன ஒரு தற்குறியெல்லாம் எதுக்கு நீங்க கட்சியில வச்சிருக்கீங்க? இவளுக்கெல்லாம் அரசியல் புரியுதா? அவளுக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குது, உங்களை வாழ்த்துறதுக்கு எவ்வளவு நிகழ்ச்சி இருக்கு, நீங்க பண்ணினது பிரச்சனைகள்லாம் இருக்கு நிறையா, அதை சொல்லலாம், உங்களை வாழ்த்தலாம். இல்ல நீங்க எங்கெங்க நிதி திரட்டினீங்கன்னா அதை அவங்க பேரெல்லாம் சொல்லலாம், வகையறப்படுத்தலாம். இவர்களெல்லாம் இவ்வளவு நிதி கொடுத்தாங்க, இவ்வளவு எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, இந்த நிகழ்ச்சி நடத்துறது இவ்வளவு வந்து செலவாச்சு, இன்னும் இவங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், இன்னும் நல்லா பண்ணியிருக்கோம், எங்க அண்ணன் வாழ்ந்திருக்காரு, உங்களுடைய புகழ்ச்சியை சொல்லலாம். என்ன அதை விட்டுட்டு எங்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை பற்றி அந்த மேடையிலே உங்கள் பிறந்த நாள் மேடையிலே பேச வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். இதுக்கு பதில் சொல்லணும். அவ வந்து சட்டப்படி வந்து மன்னிப்பு கேட்கணும் அந்த பொம்பளை. நாங்க வந்து பெண்கள் எல்லாம் நாங்க ரொம்ப அமைதியா கடந்து போறோம். எங்க பெண்களும் உள்ள உட்காந்துருக்கோம், எங்க பெண்களும் உங்க சபையில உட்காந்துருக்காங்கன்னா இதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அந்த அந்த பெண்ணை வந்து தயவு செஞ்ச ஒரு கவிதையா என்னது காரி துப்புனா 10 காசு பரவாது அந்த கவிதை. பெரிய அப்படியே ரைமிங்கா சொல்றாங்களாமா, சிறுத்தை புலியாம், இது வந்து துப்புதான் அவங்க வந்து நக்குறாங்களாம். இது என்ன கவிதையா இவ? ஒரு பெரிய புலவர் நினப்பு இவ. என்ன புலவர் இது? பைத்தியக்காரிச்சி மாதிரி உளறிட்டு போறா, இதுக்கு வேற கைத்தட்டு வேற. நீங்களும் தூக்கிட்டு கை தட்டுறீங்க எப்படி? அவளை காரி மூஞ்சில துப்பாம.
கண்டிச்சு வைக்கணும். அடுத்தது ரெண்டாவது ஒரு புலவர், ஐயோ அது பேரை சொல்லவே அசிங்கமா இருக்கு. அந்த கிழவியை எவ்வளவுதான் காரி துப்புனாலும் அவளுக்கு வந்து கொஞ்சம் கூட இப்படி தொடச்சிக்கிட்டு வந்துடுறா அவ பாட்டுக்கு. அதான் சொல்றாங்கல்ல, வடிவேல் சொல்லுவார்ல, எவ்வளவு துப்புனாலும் எப்படி மாமு, கவுண்டம் பண்ணி கேட்பாரு, எப்படி மாமு எவ்வளவு துப்புனாலும் அப்படி சிரிச்சுக்கிட்டே வர்ற, எப்படிதான் இந்த சுந்தரவல்லி சிரிக்கிற சுந்தரவல்லி, எப்படி சுந்தரவல்லி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மேடையில வந்த, உன் ஸ்டைல்ல சொன்னா உன் ஒன்னேன்னு சொல்லுவேன், நீ உன் ஒன்னனுக்கு பிறந்த நாள்னு மேடைக்கு வந்த, ரைட்டு, அங்க ஏதோ கொடுப்பாங்க வாங்கி குடிப்ப, அங்க ஏதோ கொடுப்பாங்க வாங்கி திம்ப, நீ அதுக்கு தான் வந்திருக்க. வந்த நீ மூடிக்கிட்டு உன் வாய அழகா அண்ணனை வாழ்த்துறேன், எங்க அண்ணன் நீடூடி வாழ்க, எங்க அண்ணன் வந்து வெற்றி பெற்று எம்பி ஆயிட்டாரு, அதற்கு வாழ்த்துக்கள், எங்க அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், எங்க அண்ணன் இத்தனை வருடமா கொடி பிடித்தார், இத்தனை வருடமா பானை சின்னம் வைத்திருந்தார், இத்தனை சின்னம் இந்த வச்சிருந்தார் சொல்லிட்டு புகழ்ந்து பேசணுமா இல்லையோ? ஏண்டி உங்க அண்ணனை பத்தி புகழ்றதுக்கு எவ்வளவு இருக்குடி, உன் அண்ணனை பத்தி புகழ்றதுக்கு நிறைய இருக்கு. அண்ணன் திருமாவளவனா உங்களை சொல்லல, இது சுந்தரவல்லி பாஷை, சுந்தரவல்லி பாஷையில வந்து அண்ணன்னா புரியாதுன்னு, அதனால நொன்னேன்னா தான் அவளுக்கு புரியும். நீ பாராட்டணுமா இல்லையா? அதை விட்டுட்டு வந்தா அப்படி ட்ராக்ல ஏறினா ஏறினோடனே சீமான் சீமான் சீமானை தேடுறான். அவளை என்ன பண்றது? நாங்க வந்து உன்னை கழுவி ஊத்தியாச்சு, நீ வந்து இதோட மரியாதையே இருந்துக்க. ஒரு மேடைக்கு போனோமா, எதை நோக்கி போறோம், எதுக்கு போறோம், ஏன் போறோம், எந்த இடத்துக்கு போறோம், யாரை பற்றி பேச போறோம், யாரை புகழ்ந்து பேசணும், யாரை இகழ்ந்து பேசணும் தெரிஞ்சுக்கிட்டு பேசு. இது வந்து அரசியல் மேடை இல்லடி நாயே, அது வந்து ஒரு பிறந்த நாள் கூட்டம். அவருக்கு வாழ்த்து சொல்லணும். அவரை வந்து வாழ்க வளமுடன் சொல்லிட்டு அவரை வாழ்த்தி புகழ்ந்து பேச வேண்டிய நேரத்துல போய் நீ இந்த வன்மத்தை போய் கக்கற பத்தியா? நீ எல்லாம் என்னடி நீ? ஏண்டி உன்னை எத்தனை முறை அடிச்சாலும் திருந்த மாட்டியா நீ? நாம் தமிழர்கிட்டே வந்து முட்டுறது, அந்த தொங்கச்சி கிட்ட வந்து முட்டணும், நொக்கா கிட்ட வந்து முட்டணும், நொன்னங்கிட்ட முட்டணும். எப்ப பார்த்தாலும் ஏன்னா இப்ப பேசினாதான் அவளுக்கு கண்டென்ட் கிடைக்கும்னு. நீ பொழைக்கிறதே நாம் தமிழர் நம்பிதான், பொழைச்சிட்டு போய் தொலை. என்ன அங்க வந்து சபை நாகரிகமா இல்லையா? ஒரு திருமாவளவன் அண்ணன் பிறந்த நாளைக்கு போயிட்டு அங்க போயிட்டு நீ வந்து காழ்ப்புணர்ச்சி, கசப்பு, பொறாமை அங்க போய் சொல்ற. அப்பவும் வருவோம் வாய் இருக்கல பாரு, அப்போ நான் சீமான் தான். ஏன்னா இது வரைக்கும் சீமான் இருக்கு, இது வரைக்கும் இங்க வரைக்கும் சீமான் தான் இருக்கு. அப்ப திறந்தோடனே அதான் வரும். நீ வந்து குறைச்சிக்கோ, பேசு, எங்க அண்ணன் பேசு, சீமான் அண்ணனை பேசு, அவர் அழகை பத்தி பாராட்டு, அவர் பேச்சை பத்தி பாராட்டுற. அந்த அவ ஒருத்தி பேசு, நான் கவிதை எழுதுறேங்கிற பேர்ல காரி துப்பி வச்சிருக்கான்.
கவிதை எழுதுறேன்னு சொல்லிட்டு கவிதையாது. நான் வேணா ரெண்டு கவிதை அவளுக்கு எழுதி அனுப்புறேன், ரைமிங்காக எழுதி அனுப்புறேன், அவளை படிக்க சொல்லு. அந்த பரதேசி நாய் எப்படி கவிதை எழுதியிருக்கா, அவள் ஒரு பெரிய புலவர்னு அவளுக்கு நினப்பு. இதில் வந்து அண்ணன் வந்து ஒரே ஹாப்பி வேற, ரொம்ப சந்தோஷம், ஒரே கைத்தட்டு வேற, சிரிப்பு வேற. ஒரு தடவை கை தட்டினது வந்து எங்கள் பிள்ளைங்க, எங்கள் அண்ணனை முதல் சொன்னியேன்னு சொல்லிட்டு கை தட்டினது எங்கள் பிள்ளைங்க தான் கை தட்டினாங்க ஃபர்ஸ்ட்டு. அது கூட தெரியாத நாய் நீ வந்து மாற்றி மாற்றி ரெண்டு பேர் ரெண்டு பொம்பளை சேர்ந்துட்டு இந்த பொம்பளைங்க பண்ணுற அநியாயம் தாங்க முடியலை. இவளுகளெல்லாம் கொஞ்சம் துரத்தி விடுங்க, கொஞ்சம் ஒதுங்கிங்க. நீங்கெல்லாம் நாகரீக அரசியல் பண்ண தெரியலைன்னா மேடைக்கு வராதீங்க, பேசாதீங்க. பேசும் பொழுதே வன்மத்தையும் விஷத்தையும் கக்காதீங்க, நல்ல முறையில பேசுங்க. கடைசியில அவர் பிறந்த நாள் மேடையை போயிட்டு வேற மாதிரி ஆக்கி விட்டீங்களடி, சண்டை மேடையை ஆக்கி விட்டீங்கடி. அது என்னடி அது? கடைசியில எங்கேயோ கொண்டு போய் எங்களை தான் பாராட்டின, எங்க அண்ணனை தான் பாராட்டின நீ. எங்க அண்ணனை ஆமை கறி தின்னாரு உனக்கு என்ன, நண்டு கறி தின்னா உனக்கு என்ன, வாங்கி குடிக்கிற நாயே நீ வாங்கி தின்னு, வேணா சொல்லி அனுப்பு, நான் சூப்பராக சமைப்பேன். என்ன கறி வேணும்னு சொன்னா அவன் பன்னி கறி வேணுமா, மாட்டுக்கறி வேணுமா, ஆட்டுக்கறி வேணுமா, கோழி கறி வேணுமா சொல்லு, நான் சமைச்சு உனக்கு பார்சல் அனுப்புறேன். நீ எதுக்கு அலையிற கடந்து? எப்போ பார்த்தாலும் ஐயோ அவர் போய் சாப்பிட்ருக்காரே பன்னிக்கறி, எனக்கு கொடுக்கலையே, அது எப்படி இருக்குமோ தெரியலையே, ஒரே போங்கு உனக்கு. சொல்லு, நான் உனக்கு ஆக்கி அனுப்புறேன், அட்ரஸ் கொடு. உண்மையிலே சகோதரி சுந்தரவல்லி சகோதரிக்கு வித விதமாக சமைச்சு அனுப்புகிறேன். எப்போ பார்த்தாலும் வந்து எங்கள் அண்ணனை சீண்டாதீங்க. எங்கள் அண்ணனை வந்து சிரிச்சா சிரிப்பாங்க, அழுது ஆமா தலைவர் சிரிச்சா சிரிப்போம், தலைவர் அழுதா அழுவோம், தலைவர் திட்ட நாங்கெல்லாம் வந்து கொக்கரிப்போம். அது எங்கள் கட்சியோட கொள்கைன்னு வச்சுக்க. நீ மூடிட்டு வேலையை பாருடி. போனே எச்சி குடி குடிக்க போனா அங்க உட்காந்துட்டு வந்திருக்கணும். ஒரு லூலு புத்தி அங்க போய் காட்டுற. மேடையில இருந்து எங்க சீமான் அங்கேயும் சீமான் தான் கிடைச்சாரா உனக்கு? உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. உன் மரியாதையை குறைச்சிக்காத, உன் மரியாதையை காப்பாத்திக்கோ. மீண்டும் மீண்டும் சொல்றேன், எங்க போனாலும் என்ன பெண்களை வச்சு என்ன பண்ணாரு? பிசுறுன்னு சொன்னாரு, உனக்கு எங்கடி வலிக்குது? பிசுறு மசுறு எத்தனை வாட்டி சொல்லுவ நீ? நீ ஒரு மசுறு, எப்ப பார்த்தாலும் அதே ஞாபகத்துல இருக்க நீ. எப்ப பார்த்தாலும் எங்க சீமான் தூங்கும் போது சீமான், தூங்கி எந்திரிச்சோன்னா சீமான். உடனே இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு எந்த தங்கச்சியில என்ன பேசினாரு, காளியம்மாள்கிட்ட என்ன பேசினாரு, துரைமுருகன்ட்ட என்ன பேசினாரு, கார்த்தி யாரை லவ் பண்றான், கார்த்தி யாரு கூட போணுச்சு, வண்ணை சுமதி என்ன பண்றாங்க, உனக்கு இதே வேலையாடி? இந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, அவளுக்கு வந்து ஊரு கதைன்னா அப்படி பிடிக்குப்பான்னு. ஊரு கதை கேட்டுக்கிட்டு எங்க வீட்டு கதையை ஒட்டு கேட்கிறிய, வெக்கமா எல்லாம் மானங்கிட்ட நாய். எப்ப பார்த்தாலும் ஆமை கறி இந்த கறி சொல்லிக்கிட்டு பிரபாகரனை எதுக்கடி இழுக்கிற, எங்க தலைவரை எதுக்கடி இழுக்கிற, எங்க கொடியை எதுக்கடி இழுக்கிற, எங்க கொள்கையை எதுக்கடி இழுப்பீங்க?
பொட்டச்சிங்க பூரா அந்த ஆண்கள் பத்தியா எவ்வளவு நாகரிகமா பேசுறாங்க. சத்தியமா நானும் பொம்பளை தான் இருந்தாலும் ஆண்கள் வந்து பத்தியா ஏறுறாங்க, கரெக்டா சபை நாகரிகம் பேசுறாங்க, கரெக்டா இறங்குறாங்க. ஏண்டி இந்த பொட்டச்சிகளை கேவலப்படுத்துறீங்க, எங்க வர்க்கத்தை ஏண்டி கேவலப்படுத்துற, பெண்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது. அழகா பேசுங்கடி. கவிதை பேசுனா கவிதை எழுது, சொந்தமா எழுது, சுட்டு சுட்டு எழுதாத. எங்க கட்சியை வாக்கியத்தை சுட்டு சுட்டு கவிதை எழுதியிருக்க, சொந்தமா எழுது, சொந்தமா பாராட்டு, கொடுக்குற காசை வாங்கிட்டு இறங்கி ஓடி தொலை. அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அண்ணன், உங்களோட பிறந்த நாளை நாங்களும் கண்டு ரசித்தோம். உண்மையிலேயே அந்த காணொலியை போடும்போது அண்ணன் பிறந்த நாள் எப்படி கொண்டாடினீங்க, யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து அதை ஆன் பண்ணோண்ணே. பண்ணனா அந்த பொம்பளைங்க வந்து அவதூறாக பேசியிருக்காங்கண்ணே. ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சின்னு இது, இது கட்சி சாராத ஒரு நிகழ்ச்சின்னு. இந்த நிகழ்ச்சியில ஒரு நாகரிகம் கருதாமல் ரெண்டு பெண்கள் வந்து கவிதை எழுதுறாங்க, அதுக்கு நீங்க கை தட்டுறீங்க. இன்னொரு அக்கா வந்து இழிவா பேசுது, அதுக்கு நீங்க சிரிக்கிறீங்கண்ணா. நீங்க உண்மையிலேயே அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லியிருக்கணும், அம்மா இது அரசியல் மேடை இல்லம்மா, இது வந்து ஒரு பிறந்த நாள் கூட்டம், என்னை வாழ்த்த வந்திருக்கீங்க, தயவு செய்து வாழ்த்த மட்டும் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்க ஏன் அதை சொல்லல? எங்கள் சீமானா இருந்தா சொல்லியிருப்பாரு, கட்டாயமா சொல்லியிருப்பாரு. எங்க அண்ணனை திட்டக்கூடாது, என்ன இருந்தாலும் திருமாவளவன் என்னுடைய அண்ணன் அப்படி சொல்லியிருக்காரு. வைகோ என்னுடைய அப்பா, அவரை திட்டக்கூடாது எங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நம்ம அன்புமணி ராமதாஸை பேசக்கூடாது, அன்புமணியை பேசக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருக்காருண்ணா. நாங்க அந்த நாகரிகம் தெரிஞ்சு நடக்கிறோம்ண்ணா. இதை பார்க்கும்போது எங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கள் வந்து உங்க சகோதரி தானே, எங்களுக்கு மானம் வெக்கம் இருக்கா இல்லையா? நாங்கள் ஒரு தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர் பின்னால் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்ண்ணா. உங்களை எப்படி வந்து ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்தார்களோ மக்கள், அதே போல நாங்கள் எங்க தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர் பின்னால் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்கள் தலைவர் உயர்ந்தவர் தான். எப்படி எப்படியோ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தொண்டர்கள் இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு என்னென்ன குறைச்ச? அவர் வாழ்க்கையை இழந்துட்டு இதுக்காக நிக்கிறாருன்னா நாட்டுக்காக. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் பேசியது சபை நாகரிகம் கிடையாதுன்னா இதை வந்து நீங்க தயவு செய்து கண்டிச்சாகணும். இவர்களுக்கு மறுபடியும் இதை போல ஒரு பொது நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி ஒரு இழிவாக பேசும் பெண்களுக்கு தயவு செய்து வாய்ப்பு தராதீர்கள் என்று மன்றாடி கேட்கிறேன்னா. நன்றி, வணக்கம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.